அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வேலை வழிகாட்டி சேனலில் என்ன நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேலை வாய்ப்பின்மை அதிகரித்துள்ள நிலையில் காலி பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்காதது ஏன் அப்படின்ற ஒரு அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வேலை வழிகாட்டி சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற notification, news update, study material videos, test videos எல்லாமே உங்களுக்கு ஒன்று கொண்டே தெரிய வரும். அடுத்து குரூப் 4 கிளாஸஸ்க்கான ஆன்லைன் ஃப்ரீ கிளாஸஸ் வந்து கொண்டு போகலான்ற ஒரு பிளானில் இருக்கும். அதுக்கான வீடியோ போட்டிருந்தோம். அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்க்கான எக்ஸாம்லாம் வந்து முடிஞ்சிருந்தது. அதுக்கான கிளாஸஸ்லாம் போச்சு. அதில் நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணி இப்போ வந்து செய்முறை தேர்வுக்கான கிளாஸஸும் போயிட்டுருக்கு. அதே மாதிரி குரூப் 4 கிளாஸஸ் வந்து புதுசாக ஆரம்பிக்க போகிறோம். அதில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இன்றைக்கி என்ன அப்டேட்னு பார்த்தீங்கன்னா, consumer court லேருந்து ஒரு இது வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஹைகோர்ட்டுக்கான அடுத்தடுத்து 38 மாவட்டத்துக்கான கோர்ட்டில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்புறதுக்கு மேலும் வந்து நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்றத எதிர்பார்க்கப்படுகிறது. அதுக்கான அப்டேட் வீடியோ தான் இது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலி பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்காதது ஏன் அப்படின்ற கேள்வி வந்து அரசுக்கு ஹைகோர்ட் வந்து கேள்வி வச்சுருக்காங்க. அதாவது வேலை வாய்ப்பின்மை அதிகரித்த நிலையில் காலி பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்காதது ஏன் என தமிழ்நாடு அரசு சென்னை ஹைகோர்ட்டுக்கு கேள்வி எழுப்பியுள்ளது. காலி பணியிடங்கள் பார்த்திங்கன்னா, தமிழ்நாட்டில் மாநில மற்றும் மாவட்ட நுகர்வோர் நீதிமன்றங்களில் சுருக்கெழுத்தர், தட்டச்சர், உதவியாளர்கள், கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் பணியிடங்களுக்கு நிரப்பப்படாமல் காலியாக உள்ளன என்று பத்திரிகையில் வந்த செய்தியின் அடிப்படையில் சென்னை ஹைகோர்ட்டுக்கு தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்துள்ளது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கு தலைமை நீதிபதி KR Sriram, நீதிபதி செந்தில்குமார் ராமமூர்த்தி ஆகியோர் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழ்நாடு அரசு மனிதவள மேம்பாட்டுத்துறை கூடுதல் செயலாளர் தாக்கல் செய்த அறிக்கையில், மாநிலத்தில் 32 மாவட்ட நுகர்வோர் நீதிமன்றங்களில் அனுமதிக்கப்பட்ட சுருக்கெழுத்து தட்டச்சர், இளநிலை உதவியாளர்கள், தட்டச்சர் என்று 230 பணியிடங்கள் உள்ளன. 11 இளநிலை உதவியாளர்களும் 2 சுருக்கெழுத்து தட்டச்சர் பணியிடங்கள் என 13 பணியிடங்கள் காலியாக உள்ளது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. எவ்வளோ வந்து நமக்கு வந்து வேக்கன்சி இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நடவடிக்கை பார்த்திங்கன்னா, மாவட்ட நுகர்வோர் நீதிமன்றங்களுக்கு கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் பணியிடங்கள் ஏதும் ஒதுக்கப்படவில்லை. மாநில நுகர்வோர் நீதிமன்றத்தில் காலியாக இருந்த 2 சுருக்கெழுத்து தட்டச்சர் பணியிடங்களுக்கும் 14 இளநிலை உதவியாளர் பணியிடங்களுக்கும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் TNPSC மூலம் தேர்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறது என்று கூறியிருந்தார். கூடுதல் அறிக்கை பார்த்திங்கன்னா, இந்த அறிக்கையை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் தாலுகா நீதிமன்றங்களில் உள்ள காலி பணியிடங்களை சுட்டிக்காட்டி நாட்டில் வேலை வாய்ப்பின்மை அதிகரித்து வருகிறது, எனவே இந்த காலி பணியிடங்களை நிரப்ப அரசு நடவடிக்கை எடுக்காது ஏன் அப்படின்ற கேள்வி வச்சுருக்காங்க. அதனால் இது குறித்து கூடுதல் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும். விசாரணை வருகிற ஜனவரி 23ஆம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கோம் என்று உத்தரவிட்டனர். அதாவது ஆல்ரெடி வந்து நிறையா வேகன்சி இருக்குது, வேலை வாய்ப்பின்மை இருக்குது அப்படின்றதுனால அடுத்து வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து சீக்கிரமாக வந்து இந்த காலி பணியிடங்களை நிரப்பணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்து வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ படிக்க ஆரம்பிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இது ஜஸ்ட் அப்டேட் அப்படின்னு நினைக்காம இதுலேருந்து நமக்கு என்ன நியூஸ் கிடச்சிருக்கு அப்படின்றத பாருங்கள். நம்ம வேலை வழிகாட்டி சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.